கடனில் சிக்கிய விக்ரமின் 'தங்கலான்' சூர்யா படமும் சிக்குமா? ஸ்டுடியோ கிரீன் நிறுவனத்தின் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா தயாரிப்பில் ப. ரஞ்சித் இயக்கத்தில் விக்ரம், மாளவிகா மோகனன், பார்வதி மற்றும் பலர் நடித்துள்ள படம் தங்கலான். இப்படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியாவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இப்படத்தின் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவும் அவருடைய அப்பாவும் வாங்கிய கடன் தொகை பாக்கி காரணமாக தங்கலான் படத்திற்கு ஒரு முட்டுக்கட்டை ஏற்பட்டுள்ளது. அர்ஜுன் லால் சுந்தர்தாஸ் என்ற பைனான்சியரிடம் 10 ஆண்டுகளுக்கு முன்பு சுமார் 10 கோடி கடன் வாங்கியுள்ளார்கள். பைனான்சியர் தரப்பில் ஞானவேல் ராஜா, ஈஸ்வரன் மீது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு நீதிமன்ற உத்தரவுக்கு பின்னும் அவர்கள் பணத்தை திருப்பி தராமல் இருந்திருக்கின்றனர். அதனால் அவர்கள் மீது திவாலானவர்கள் என அறிவிக்க வேண்டுமென சொத்து ஆட்சியர் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அந்த வழக்கின் விசாரணை நடைபெற்று இடைக்கால தீர்ப்பு வந்துள்ளது. அதன்படி ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் தயாரிக்கும் தங்கலான் வெளியீட்டிற்கு முன்பாக 1 கோடி, கங்குவா வெளியீட்டிற்கு முன்பாக 1 கோடியை டெபாசிட் செய்ய வேண்டுமென நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், கார்த்திகேயன் அடங்கிய அமர்வு உத்தரவிட்டுள்ளது.